Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நாட்டின் தென்னிந்திய பகுதிக்கு ஆபத்தா? தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் India, பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் நமது இந்தியாவை தாக்க வேண்டும், இந்தியாவிற்கு தொந்தரவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அவை செயல்பட்டு வருவதால் மிக முக்கியமாக பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக கருதப்படுகிறது.
சீனா, தென்னிந்தியா
நண்பர்களே, இது சம்பந்தமாக இன்றைய வீடியோவில் நாம் விவரமாக பார்க்கலாம். Namadhu Thesam YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்து முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, பல வருடங்களாக சீனா இந்தியாவின் வளர்ச்சியை குறைக்க வேண்டும் என்ற, இந்தியாவின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும், சீனாவை விட அது அதிக அளவில் வளர்ந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தில் நமது இந்தியாவின் தென்பகுதியில் உள்ள இந்திய பெருங்கடல் பகுதியில் வந்து இருந்து கொண்டு தனது ஆராய்ச்சி கப்பல்களை அடிக்கடி அங்கே வரவழைத்து ஆராய்ச்சி செய்கிறேன் என்று கூறிக்கொண்டு நமது நாட்டில் என்னென்ன நடக்கின்றன, என்னென்ன ரேடார்கள் எங்கெங்கே வைக்கப்பட்டுள்ளன, மிசைல் சோதனைகள் எங்கெங்கே நடைபெறுகின்றன போன்றவற்றையெல்லாம் அது மிக தெளிவாக கண்காணிப்பு செய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தனது நீர்மூழ்கி கப்பல்களை தென்சீன கடல் பகுதி வழியாக, மலாக்கா ஸ்டேட் வழியாக இந்திய பெருங்கடல் பகுதிகளுக்கு கொண்டு வருவதற்கான வழித்தடங்களையும் அது மிக தெளிவாக ஆராய்ச்சி செய்து வருவதாக தெரிகிறது. பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டு பாகிஸ்தானின் குவாடர் துறைமுகத்தில் இருந்து கொண்டு அங்கே தனது விமானப்படை தளத்தையும் அமைத்து கொண்டு அரபிக்கடல் பகுதி வழியாகவும் தென்னிந்திய பகுதியை தாக்கலாம் என்ற ஒரு கருத்தும் சீனாவிற்கு இருப்பதாக தெரிகிறது. நண்பர்,
ஸ்ரீலங்கா வாங்கிய கடனிற்காக ஸ்ரீலங்காவின் கம்பந்தோட்டா துறைமுகத்தை 100 வருடங்களுக்கு குத்தகைக்கு எடுத்துக்கொண்ட சீனா அங்கு தனது கப்பல்களை அடிக்கடி கொண்டு வருவதோடு மட்டுமில்லாமல் அங்கு மிக சிறந்த விமானப்படை தளத்தையும் அமைத்து நமது இந்தியாவிற்கு தாக்குதல் ஏற்படுத்தலாம் என்ற முயற்சியையும் அது செய்து வருவதாக தெரிகிறது.
சீனாவின் இந்த போக்கை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் சீனா திடீரென்று நமது இந்தியாவின் தென்னிந்திய பகுதி வழியாக தாக்குவதற்கு முயலுமானால் அவற்றையும் நாம் தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நமது முப்படைகளும் இருக்கின்றன. இந்தியாவின் மேற்கு பகுதியில் பாகிஸ்தான் நாட்டிலிருந்து தாக்குதலும், வடக்கு பகுதியில் அருணாச்சல பிரதேசம், லடாக் போன்ற பகுதிகளில் சீனாவும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற காரணத்தினால் நாம் அதிகமான பாதுகாப்பு வசதிகளையும் வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளையும் நாம் இந்தியாவின் மேற்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் அதிக அளவில் நிறுவியுள்ளோம்.
தற்போது வங்காளதேசமும் நமது நாட்டில் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதால் நம்ம நாட்டின் கிழக்கு பகுதிகளிலும் பாதுகாப்பு வசதிகளை நாம் அதிக அளவில் மேம்படுத்தியுள்ளோம் நண்பர்களே. இந்திய பெருங்கடல் பகுதி வழியாக சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக தற்போது நம்ம India மிக நவீனமான ரேடார் ஒன்றினை கோழிக்கோடு பகுதியில், கேரளா மாநிலம் கோழிக்கோடு பகுதியில் அமைத்துள்ளது. இந்த ரேடாரானது அதிக தொலைவிலிருந்து வரக்கூடிய போர் விமானங்கள், ட்ரோன்கள், குரூஸ் மிசைல்கள், பலிஸ்டிக் மிசைல்கள் போன்ற அனைத்தையுமே இது முன்கூட்டியே கண்டறிந்து நமது முப்படைகளுக்கு விவரம் தெரிவிக்கும் நண்பர்களே. Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களே, உங்கள் அனைவருக்குமே தெரியும், நம்ம நாட்டில் முப்படைகளையுமே ஒன்றிணைக்கப்பட்டு command and control system, integrated command and control system என்ற ஒரு சிஸ்டத்தின் அடிப்படையில் அவை அனைத்துமே இணைக்கப்பட்டுள்ளன என்பதும் உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த கோழிக்கோடு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ரேடார் மூலம் நமது நாட்டில் தென்னிந்திய பகுதியில் என்னென்ன தாக்குதல் ஆயுதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, எங்கெங்கு எதிரி நாட்டு கப்பல்கள் வந்து கொண்டிருக்கின்றன போன்ற அனைத்தையுமே கண்டறியக்கூடிய தன்மை நம்முடைய இந்த கோழிக்கோடு பகுதியில் அமைக்கக்கூடிய இந்த ரேடாரானது மிக விரைவாக கண்டுபிடித்து உடனுக்குடன் நமக்கு தகவலை கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்கள். இதன் அடிப்படையில் நாம் நமது தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை உடனடியாக நாம் செய்து நமது தென்னிந்தியாவின் முக்கியமான பகுதிகளை நாம் எதிரிகளின் தாக்குதலிலிருந்து தடுக்க முடியும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த ரேடார் மட்டும் இல்லாமல் நமது தென்னிந்திய பகுதியில் உள்ள திருவனந்தபுரம், பெங்களூர், சென்னை, ஹைதராபாத் போன்ற அனைத்து நகரங்களையும் அந்த மாநிலங்களையும் இவை அனைத்துமே பெரும்பாலாக தென்னிந்திய பகுதிகளில் அமைந்துள்ளன. இந்த நகரங்களில் பெரும்பாலான தொழில்கள் அதிக அளவில் நடந்து வருகின்றன. இந்தியாவின் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டிற்கு இந்த நகரங்களெல்லாம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த நகரங்களில் குறிப்பாக ஹைதராபாத், பெங்களூர் போன்ற நகரங்களை எடுத்துக்கொண்டால் ஆராய்ச்சி சம்பந்தமான இஸ்ரோ போன்ற ஆராய்ச்சி சம்பந்தமான ஹால் போன்ற விமானங்கள் தயாரிப்பு கம்பெனி மற்றும் DRDO என்ற டிஃபென்ஸ் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே இந்த நகரங்களில் உள்ளன. ஆகவே இந்த பகுதிகளில் சீனா தாக்குதல் நடத்தக்கூடுமானால் நம்முடைய நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அதிக அளவில் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நாட்டின் முக்கியமான உள்கட்டமைப்பு வசதிகள் எல்லாமே இதன் மூலம் அளிக்கப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்ற காரணத்தினால் நாம் கோயம்புத்தூரில் சூலூர் என்ற விமானப்படை தளத்தில் நம்முடைய தேஜஸ் மார்க் 1 விமானங்கள் 2 ஸ்குவாட்ரன்களும் அங்குதான் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன நண்பர்களே. இந்த தேஜஸ் மார்க் 1 என்ற விமானத்தை பற்றி நேற்றைய இன்றைய நியூஸ் என்ற வீடியோ சேனலில் நாம் தெளிவாக விவரமாக குறிப்பிட்டுள்ளோம். அதை இன்றைய நியூஸ் வீடியோ சேனலில் பார்த்திடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரண்டு ஸ்குவாட்ரான்கள் மிக தயாரான நிலையில் அனைத்து வகையான ஆயுதங்களும் பொருத்தப்பட்டு எந்நேரமும் பாதுகாப்பு பணியில் அவை பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அவ்வப்போது பெட்ரோல் பணியும் இந்த விமானங்கள் செய்து கொண்டிருக்கின்றன.
மேலும் சூலூர் விமானப்படை தளத்தை மேம்படுத்துவதற்காக தற்போது நமது ஹால் நிறுவனம் தயாரித்து வரும் 83 எண்கள் தேஜஸ் மார்க் 1A என்ற விமானங்களும் சூலூர் விமானப்படை தளத்தில் நிறுத்துவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆகவே 2 ஸ்குவாட்ரான்களுடன் தேஜஸ் மார்க் 1 விமானம் 2 ஸ்குவாட்ரான்களுடன் தேஜஸ் மார்க் 1A விமானங்களும் அதற்கான ஸ்குவாட்ரான்களும் சூலூர் விமானப்படை தளத்தில் அமைத்து தென்னிந்திய பகுதியை காப்பாற்றுவதற்காக நமது அரசு செயல்பட்டு வருவதாக தெரிகிறது நண்பர்களே.
தென்னிந்தியா எதிர்நாடுகளின் தாக்குதலிலிருந்து காப்பாற்றுவதற்காக மற்றும் ஒரு பாதுகாப்பு வசதியையும் நமது இந்திய அரசு செய்து வருகிறது நண்பர்களே. P8I என்று சொல்லக்கூடிய ரோந்து பணி செய்யக்கூடிய மிக முக்கியமான விமானம். இந்த விமானம் நமது நாட்டில் 12 எண்கள் அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்பட்டு இவை அனைத்துமே நமது கடற்பகுதியை 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணி செய்து வருகிறது நண்பர்களே. இவற்றில் குறைந்தது 11 விமானிகள் இந்த ஒரு விமானத்தில் மட்டும் இருப்பார்கள். நம்மிடம் 12 எண்கள் P8I என்று சொல்லக்கூடிய விமானம் நமக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவை எங்கெங்கு எதிர்நாட்டு தாக்குதல் ஆயுதங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, எங்கெங்கு கப்பல்கள் வந்து கொண்டிருக்கின்றன, எங்கெங்கு நீர்மூழ்கி கப்பல்கள் நடமாட்டம் தெரிய வாய்ப்புள்ளது போன்ற அனைத்து விவரங்களுமே கண்டறிந்து எங்காவது பிரச்சனை என்றால் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த P8I என்று சொல்லக்கூடிய விமானம் சென்று அங்கு தாக்குதல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அந்த விமானமே செய்துவிடும் நண்பர்களே. அந்த அளவுக்கு நம்ம நாட்டின் மேற்கு பகுதி, வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி போன்றவை மட்டுமில்லாமல் தென்னிந்திய பகுதியில் கடற்கரை ஓரமாக இருந்து கொண்டு, கடல் பகுதியில் இருந்து கொண்டு எதிரிகளின் நடமாட்டத்தை அறியவும் எதிரிகளின் தாக்குதலை குறைக்கவும் இந்த வகையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாம் ஆபரேஷன் சிந்தூரில் நமது இந்திய விமானப்படை எந்த அளவுக்கு வெற்றி பெற்றது என்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே நம்ம நாட்டில் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு நம்ம நாட்டின் எந்த பகுதியிலிருந்தும் ட்ரோன்களோ அல்லது போர் விமானங்களோ அல்லது குரூஸ் மிசைல்களோ அல்லது பலிஸ்டிக் மிசைல்களோ எந்த வகையான தாக்குதல் வந்தாலும் அவற்றை தடுப்பதற்காக BMD என்ற பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற ஒன்ற அமைப்பானது ஏற்கனவே நிறுவப்பட்டு உள்ளது. இது இரண்டு அடுக்காக ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 என்ற அடிப்படையில் இவை தயாரிக்கப்பட்டு வருகின்றன.
ஃபேஸ் 1 என்ற அமைப்பானது ஏற்கனவே பாம்பே மற்றும் டெல்லி நகரங்களை காப்பதற்காக பாகிஸ்தானின் தாக்குதலையும் சீனாவின் தாக்குதலையும் நமது இந்திய நாட்டின் மேற்கு பகுதி மற்றும் வடக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய எந்த வகையான தாக்குதலாக இருந்தாலும் நம்ம நாட்டின் முக்கிய நகரமான பாம்பே மற்றும் டெல்லியை தாக்காமல் இருப்பதற்காக, நம்ம நாட்டின் மேற்கு பகுதி வடக்கு பகுதியில் தாக்குதல் ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக நம்முடைய அரசு BMD என்ற பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ற ஒரு அமைப்பினை ஃபேஸ் 1 என்ற அமைப்பினை ஏற்கனவே நிறுவியுள்ளது நண்பர்களே. ஆபரேஷன் சிந்தூரில் இந்த அமைப்பு செயல்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் அவ்வளவு தொலைவிற்கு வரக்கூடிய தாக்குதல் ஆயுதங்களை பாகிஸ்தான் இந்த போரில் பயன்படுத்தவில்லை. ஆகவே இது ஆக்டிவேட் செய்யப்பட்டு இருந்தாலும், BMD face 1 என்பது ஆக்டிவேட் செய்யப்பட்டு இருந்தாலும் அது எதையுமே தடுக்கக்கூடிய வாய்ப்பு அதற்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு எந்த விதமான ஆயுதமே வரவில்லை நண்பர்களே. ஆகவே இந்த ஃபேஸ் 1 என்ற ஒரு BMD system அமைப்பை, இந்த அமைப்பை என்ன செய்கிறது என்றால் 2000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கின்ற, அதே போன்று 80 கிலோமீட்டருக்கு உள்பகுதியிலும் அதை எண்டோ அட்மாஸ்பியரிக் லேயர் என்று கூறுகிறோம், மற்றும் 80 கிலோமீட்டருக்கு மேலே 100 கிலோமீட்டர் வரை வந்து கொண்டிருக்கக்கூடிய எக்ஸோ அட்மாஸ்பியரிக் லேயர் என்ற பகுதியில் வந்து கொண்டிருக்கக்கூடிய பலிஸ்டிக் மிசைலாக இருந்தாலும் சரி அல்லது ட்ரோனாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் அழிப்பதற்காக இந்த வகையான BMD face 1 என்ற அமைப்பு ஏற்கனவே ஆக்டிவேட் செய்யப்பட்டு இருந்தது ஆபரேஷன் சிந்தூர் போரில். தற்போது இதே ஃபேஸ் 1 என்ற அமைப்பை திருவனந்தபுரம், ஹைதராபாத், பெங்களூர், சென்னை போன்ற நகரங்களில் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக செய்யப்பட்டு வருவதாக தெரிகின்ற நண்பர்களே. BMD சிஸ்டத்தின் ஃபேஸ் 1 என்றதனை நமது திருவனந்தபுரம், சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற நகரங்களில் அமைத்துவிட்டால் சுமார் 2000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டிருக்கின்ற 100 கிலோமீட்டருக்கு உயரத்தில் 100 கிலோமீட்டருக்கு மேல் வந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த விதமான தாக்குதல் ஆயுதமாக இருந்தாலும், விமானமாக இருந்தாலும், குரூஸ் மிசைலாக இருந்தாலும், பலிஸ்டிக் மிசைலாக இருந்தாலும், ட்ரோன்களாக இருந்தாலும், இவற்றை எல்லாற்றையுமே இந்த BMD face 1 என்ற சிஸ்டமானது அழித்து தடுத்துவிடும் நண்பர்களே. அதே போன்று BMD face 2 என்ற ஒரு அமைப்பு மிக விரைவில் அவை இனியும் 3 ஆண்டுகளுக்குள் நமது நாட்டின் அனைத்து எல்லைப் பகுதிகளிலுமே நிறுவி அது நமது நாட்டின் பாதுகாப்பிற்கு பெருமளவில் உதவி செய்வதாக உள்ளது நண்பர்களே. இந்த BMD face 2 என்பது 5000 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து வரக்கூடிய லாங் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்கள், இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல்கள் போன்ற அனைத்தையுமே தடுத்து நிறுத்திவிடும். ஆகவே நாம் உடனே சென்று நமது விமானங்களை பயன்படுத்தி எதிர்நாட்டை தாக்க வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு ஏற்படாது. எதிர்நாடுகள் நம் மீது எவ்வளவு ஆயுதங்களை செலுத்தினாலும் இந்த அமைப்புகள் மிக வெற்றிகரமாக செயல்பட்டு BMD system மற்றும் இதர வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு எல்லாமே மிக சிறப்பாக செயல்பட்டு 100க்கு 100% மிக சிறப்பாக செயல்பட்டு நமது நாட்டின் தென்பகுதியை காப்பாற்றக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த பாதுகாப்பு அமைப்பாக நமது இந்திய அரசு ஏற்பாடு செய்து வருகிறது. நண்பர்களே, இஸ்ரேலின் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு டோம், டேவிட் ஸ்லிங், ஏரோ 3 போன்ற அமைப்புகளெல்லாம் ஈரான் நாட்டின் மிசைல்களை தடுக்க முடியாமல் அந்த நாட்டில் ஏராளமான, இஸ்ரேல் நாட்டில் ஏராளமான சேதம் ஏற்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மாதிரியான சேதம் ஏற்படுத்தாத வகையில் பல்வேறு அடுக்குகளில் நாம் நமது வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை நாம் ஏற்படுத்தியுள்ளோம். எந்த இடத்தில் ஒரு சிஸ்டம் தவறு ஏற்பட்டாலும் அடுத்த சிஸ்டமானது, அடுத்த லேயரில் உள்ள சிஸ்டமானது அந்த வரக்கூடிய இலக்கினை தாக்கி அழித்துவிடும். நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனல் வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.